வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, எனக்கு லக் இல்லை, நான் நினச்ச வாழ்க்கை எனக்கு கிடைக்கல, வாழ்க்கையை வெறுத்து போயிடுச்சு, லைஃபே வேஸ்ட்டு அப்படின்னு நினைக்கிறீங்க. ஏதோ நம்ம வாழ்க்கையில் இருந்து நடந்து போகிற மாதிரி போகிறீங்க. ஆக்சுவலி வாழ்க்கைங்கிறது ரொம்ப எக்ஸைட்டிங். நம்மளுக்கு எந்த வாழ்க்கை கிடைக்கணுமோ அந்த வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும். நிறைய ரேண்டம் இன்சிடென்ட்ஸ் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நான் கடைசியில் பார்த்தா ஒரு படத்தில் ராதாரவி சொல்கிற மாதிரி கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா கணக்கு சரியாக வந்துடும். அந்த கணக்கை நீங்கள் பார்க்கறத 75-80 வயசு ஆகிருக்கும். இல்லாட்டா உங்கள் லைஃப் முடிகிற சமயத்தில் நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கும். எப்போதுமே நான் சொல்கிற மாதிரி இந்த இன்வெர்டட் பெல் கர்வில் இந்த டெய்ல் சைன் கட் பண்ணி விட்ருங்க. ரேண்டம் யாருக்கு வேணால் எது வேணால் நடக்கலாம், அது பியூர் லக்கு. ஏதாவது ஒரு ரேண்டம் ஆளோட லைஃப் எடுத்து இது ஏன் நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா யாராலையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அதனால் இந்த ரேண்டம் இவெண்ட் இல்லாமல் normal bell curve, inverted bell curve use பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும் வாழ்க்கை இப்படி தான். முதல் 20 வருஷம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒன்றும் டிட்டர்மின் பண்ணுறதே கிடையாது. சரி, என்ன மாதிரி ஆட்களுக்கு லாட்ரி மாதிரி கரெக்டான இடத்துல கரெக்டான சமயத்தில் பிறந்துட்டோம், இது வந்து ஒரு பெரிய விஷயம். இந்த மாதிரி கரெக்டான விஷயத்தில் கரெக்டான டைமில் பிறக்கிறதுனால இந்த ப்ரீவியஸ் ஜெனரேஷனோட நற்காரியங்கள், சத்காரியங்கள், அவங்களோட அப்ரிங்கிங், அவங்க எப்படி நம்மளை வளர்க்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இப்போ எனக்கு வயசு 57 ஆகிறதுனால எனக்கு அது தெளிவாக தெரியுது. எனக்கு not only my parents, N grand பேரண்ட்ஸும் எங்களோடய இருந்தாங்க. அதனால் டபுள் பேரண்டிங்கு, டபுள் பெனிஃபிட்டு, ஒரு பெரிய அட்வான்டேஜ். அந்த அட்வான்டேஜுங்கிறது லைஃப் லாங்கில் மற்றவங்களால் கேட்சப்பே பண்ண முடியல. எஸ்பெஷலி இங்கிலீஷு அண்ட் படித்து தான் படிக்கணும், எதை காத்தாலும் எந்த புக்கை கண்ணில் காட்டினாலும் படிக்கணுங்கிறத அந்த பீரியட்லேருந்து நம்ம கற்றுக்கிட்டோம். ஒரு 20 வருஷம் கழித்து தான் வாழ்க்கையில் நீங்கள் முழிச்சுக்கிட்டு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு புரியும். புரியறதுக்குள்ளேயே 27, 28, 30 வயசு ஆகிடும். நீங்கள் ஸ்மூத்தாக படித்து வெளில வந்துட்டிங்கன்னா 21 வயசு, 23 வயசு, இன்னும் 4-5 வயசு கழித்து தான் புரியும். அப்போ தான் உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கங்கிறது உங்களுக்கு புரியும். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எங்கே போய் முடிய போகிறது நம்ம யோசிப்போம். லைஃப்பில் நம்ம எதுக்கு வந்திருப்போங்கிறது உங்களுக்கு புரியும். அந்த vision and purpose in life set ஆனால் தான் நீங்கள் தான் அதில் டெவலப் ஆக முடியும். ஒன்ஸ் நீங்கள் விஷன் பர்பஸ் செட் பண்ணி அதுக்காக நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்குள்ளேயே 30s முடிஞ்சிடும். ஸோ ரியலி 40s and 50s தான் உங்களோட லைஃபுங்கிறது டெவலப் ஆகும். 40ஸ்லேருந்து தான் உங்கள் லெகசியை நீங்கள் பில்டப் பண்ண ஆரம்பிப்பீங்க. 50ஸில் you will be at the very peak. அந்த பீக் ஆஃப் லைஃப்பை எப்படி டீல் பண்ணுறீங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த பிரமிட் ஸ்ட்ரக்சரில் லைஃப் போயிருக்கும். அந்த பிரமிடில் பல பேர் பேஸில் என்டர் ஆகியிருப்பாங்க. 50s வரத்துக்குள்ளே சில பேர் டாப்பில் ரீச் பண்ணியிருப்பாங்க, நிறைய பேர் ரிட்டையர் ஆகி போயிருப்பாங்க. ஸோ அந்த 50ஸில் தான் நீங்கள் வந்து பல விஷயங்கள் கற்றுப்பீங்க. அடுத்த ஜெனரேஷனுக்கு ஒரு லெகசி பில்டப் பண்ணி விட்டு போவீங்க. வருங்கால சந்ததிகள் நீங்கள் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறீங்கிறது உங்கள் 50ஸில் தான் டிசைட் ஆகும். இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு பல விஷயங்கள் நடந்திருக்கலாம். இங்கே எனக்கு தெரிஞ்சவங்களில் நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. நான் அவங்கெல்லாம் அமெரிக்காவுக்கு போனாங்க. அதனால் லாங்குவேஜ் மாற்றலை, பட் அவங்க மைண்ட் செட் மாறிடுச்சு. இன்றைக்கி நான் என் கசன்ஸ்லாம் நான் பார்த்து வளர்ந்து என்னோடைய சேம் வளர்ந்தவங்க, எங்களுக்கும் அவங்களுக்கும் வளர்ப்பில் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லாட்டாலும் அவங்க இன்றைக்கி அமெரிக்காவுக்கு போய் ஒரு 25-30 வருஷம் ஆனதில் அவங்க அவுட்லுக் டு லைஃப், அவங்க கல்ச்சர், இது எல்லாமே மாறிடுச்சு. அவங்க யோசிக்கிறது, அவங்க நினைக்கிறது, அவங்க வேல்யூ சிஸ்டம்ஸ், இது எல்லாமே மாறிடும். இங்கேருந்து வடநாட்டுக்கு போனவங்க பல பேர் ஹிந்தி பேச கற்றுக்கிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் ஹிந்தி ப்ரைமரி லாங்குவேஜ் ஆகிடுச்சு, தமிழ் செகண்டரி லாங்குவேஜ் ஆகிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச சில பேர் ஜெர்மனி இது மாதிரி ஊருக்கு போய் அவங்களுக்கெல்லாமே ஜெர்மன் ப்ரைமரி லாங்குவேஜ் ஆகிடுச்சு. அவங்களெல்லாம் பார்க்குறச்ச அவங்க மைண்ட் செட்டே மாறிடுச்சு. இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு அமெரிக்காவில் இருக்கிற இந்தியன்சர்கள் வந்து இந்தியாவுக்கு பிஸ்னஸ் வந்து அமெரிக்காவில் ஜாப்ஸ் போயிடுச்சுன்னா அவனும் இந்தியன் தான், இங்கேருந்து தான் போயிருப்பான், பிளடி இந்தியன்ஸ் அப்படிம்பான். ஏன்னா அவனோட வேலை வந்து இந்தியாவுக்கு வந்துடுச்சு. ஸோ இது மாதிரி நீங்கள் ஊர் விட்டு ஊர் போய் உங்கள் கல்ச்சரே மாறி இருக்கணும். இவ்வளோ தூரம் மாறாட்டாலும் ஊரை விட்டு மெட்ராஸுக்கு ஓடி வந்து பெரிய ஆளாக இருக்கலாம். 80ஸ்லேயும் 90ஸ்லேயும் இது மாதிரி ஓடி வந்த பசங்க பல பேர் பெரிய பெரிய டைரக்டர் ஆனவங்க. இதெல்லாம் விடுங்க, நீங்கள் உங்கள்கிட்ட கொஞ்சமாக பணத்தை சேர்த்து எல்லா பணத்தையும் ஒரே பெரிய ரிஸ்க்காக ஒன்று எடுத்து அந்த பிஸ்னஸ் ஓஹோன்னு சக்சீட் ஆகி நீங்கள் பெரிய பணக்காரன் இருக்கலாம். இது மாதிரி எனக்கு நிறைய பேர் தெரியும். நீங்கள் சரவணபவன் எடுத்துக்கோங்க, சங்கீதா எடுத்துக்கோங்க, அடையார் ஆனந்த பவன் எடுத்துக்கோங்க, கிராண்ட் ஸ்வீட்ஸ் எடுத்துக்கோங்க. இவங்கெல்லாம் எல்லாத்தையும் ஒரு நேரத்தில் போட்டு லைஃப் டைமில் ஒரு பெட்டு அடித்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லானவங்க இருக்காங்க. நிறைய பேர் ஃபெயில் ஆனவங்களும் இருப்பாங்க. என்ன மாதிரி வயசான அப்புறம் நம்ம ஹேபிட்லாம் நல்ல ஹேபிட் இல்லைங்க அப்படின்னு தெரிஞ்சு ஹெல்த்தியராக இருக்கணும். அதனால் டெய்லி ஒர்க் அவுட் பண்ணணும், டெய்லி எக்ஸசைஸ் பண்ணணும், வாயை கட்டணும், பண்ண வரைக்கும் பண்ணியாச்சு, அட்லீஸ்ட் இனிமேவாவது ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு இருந்திருக்கலாம். அதனால் டயட்டு பெட்டராக இருக்கலாம், ட்ரைனிங் பெட்டராக இருக்கலாம், தூக்கம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம், உங்கள் வாழ்க்கையோட ரொட்டீனே நீங்கள் மாற்றிருக்கலாம். இதெல்லாம் கண்ணு கட்டப்புறம் தான் நம்ம சூரிய நமஸ்காரமே பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் 50 வயசுக்கு மேலே பண்ணுவோம். மேபி நீங்களே தேடி கண்டுபிடிச்சி ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து, இல்லை நீங்கள் ஒரு பொண்ணுன்னா நல்ல ஆம்பளையாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு லைஃப் ஃபுல்ஃபில்லிங்காக இருந்திருக்கலாம். கல்யாணங்கிறது ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் இல்லை, இன்டலெக்சுவலாக கம்பேட்டபுளாக இருக்கலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்க்கையை நடத்தியிருக்கலாம். அப்படிங்கிறது நீங்கள் பெரிய லாட்ரி சீட்டை ஜெயித்த மாதிரினும் நீங்கள் இருந்துக்கலாம். இந்த ஜேர்னியில் நீங்கள் நிறைய பேரை பார்த்துருக்கலாம். ட்ரெயினில் போகிற மாதிரி ரயில் ஸ்நேகிதம் மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கலாம். அவங்க உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்கலாம். உங்களோட ஜேர்னியில் அவங்களுக்கு பார்ட்ஸை கொடுத்துருக்கலாம். அண்ட் சேலஞ்சஸை நீங்கள் ரெண்டு பேரும் டிஃபிகல்ட்டு சேலஞ்சஸை மீட் பண்ணியிருக்கலாம். சில பேர் ட்ரெயின் ஸ்டேஷனில் இறங்கி போகிற மாதிரி அவங்க வாழ்க்கையில் போயிருக்கலாம். சில பேர் உங்களோடையே இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னன்னு நீங்கள் நல்லா புரிஞ்சிட்ருப்பீங்க. மேபி உடம்பு சரியாக இல்லாமல் இருக்கலாம். உங்களுக்கு ரொம்ப நெருங்கி அவங்க பல பேர் இறந்துருக்கலாம். எனக்கு எங்கள் அம்மா அப்பா போயிட்டாங்க. அப்போது லைஃப் எவ்வளோ ஃப்ரெஜைல், காத்தால இருந்தவங்க சாயங்காலம் இல்லையேங்கிறது தோணும். அந்த வலிங்கிறது யாராவது நீங்கள் ரொம்ப நேசிச்சிருந்தீங்கன்னா அவங்க இல்லைன்னு தெரிஞ்சப்பறம் தான் தெரியும். அதனால லைஃபு ஃப்ரெஜைலுங்கிறதுனால சிம்பிள் திங்ஸ் இன் லைஃப்பை நம்ம என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சுன்னு இருக்கும். அதனால் வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய ஜேர்னி. சில நல்லதும் நடக்கலாம், சில கெடுதலும் நடக்கலாம். கடைசியில் வாழ்க்கையை முடிக்கிற சமயத்தில் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டில் ஒரு லாங் கேரியருக்கு அப்புறம் பல தண்ட அவுட்டும் கிடச்சிருக்கும், பல அவுட் ஆனதை அவுட்டும் கொடுத்துருக்க மாட்டான் அம்பையர். ரெண்டும் பேலன்ஸ் ஆகிற மாதிரி லைஃபும் good things and bad things ஃபைனலாக பேலன்ஸாக இருக்கலாம். நீங்கள் உலகமே எனக்கு அநியாயமாக இருக்குதுன்னு ஒரு விக்டிம் மாதிரி ப்ளே பண்ணலாம். இல்லை உங்கள் மேலேயே உங்களுக்கு ஒரு மரியாதை வந்து லைஃப்பில் ரெசிலியன்ட் ஆகி மென்டலி டஃப் ஆகி லைஃப்பை பெட்டராக நடத்திக்கலாம். கடைசியில் எல்லா டாட்டையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா லைஃபுங்கிறது it will make sense. And உங்களுக்கு என்ன டிசர்வ் பண்ணீங்களோ அதுதான் டெஃபினட்டாக கிடச்சிருக்கும். வாழ்ந்து பாருங்கள் வாழ்க்கையை. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.